டுவெல்த்து எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க. நீங்கள் அரசு பள்ளி மாணவர்களா? செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் என்னன்னு தெரியாமல் பல மாணவர்கள் குழம்பி போயிருக்கீங்க. ஒரு காலேஜில் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு எத்தனை சீட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா பல மாணவர்கள் கன்ஃபியூஸ்ல இருக்கீங்க. ஹலோ டுவெல்த் ஸ்டூடெண்ட், நீங்கள் அரசு பள்ளி மாணவர்களா? செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் என்னன்னு தெரியாமல் பல மாணவர்கள் குழம்பி போயிருக்கீங்க. அதுக்கான ஒரு வீடியோ போடணும்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக ஒரு தெள்ள தெளிவான வீடியோ. நீங்கள் எந்தெந்த படிப்புலாம் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ரிசர்வேஷனில் ஃப்ரீயாக படிக்கலாம், என்னென்ன கல்லூரிலாம் படிக்கலாம், எவ்வளோ சீட்லாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்குன்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ percentage seven point five reservation இருக்குன்றது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் ஃபாலோ பண்ணி வச்சுங்க, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ எல்லாரும் டுவெல்த்து எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் கவர்மெண்ட் காலேஜில் எப்படி சீட் எடுக்கணும், என்னென்ன சீட்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன கோர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க செவன் பாயிண்ட் ஃபைவ்ல, அதையும் நம்ம இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். எவ்வளோ சீட்ஸ்ன்றது நம்ம தெளிவாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் அரசு பள்ளியில் படித்து ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் ஃப்ரீன்னு சொல்கிறேன் பாருங்கள். Tuition fees free, hostel free, exam fees free, எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டாவில் கிடைச்சா எல்லாமே டோட்டலாக ஃப்ரீ. சரி, என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? எஸ்சி எஸ்சியாக இருந்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. எஸ்சிஏனா மூணு பர்சன்டேஜ் விழுக்காடு கொடுக்குறாங்க. எஸ்டினா ஒரு பர்சன்டேஜ் விழுக்காடு கொடுக்குறாங்க. எம்பிசினா இருபது பர்சன்டேஜ் விழுக்காடு கொடுக்குறாங்க. பிசிஎம்னா முஸ்லீம் சொல்லுவாங்க, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் விழுக்காடு கொடுக்குறாங்க. பிசினா டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறாங்க. ஓசினா தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ். டோட்டலாக வந்து பார்த்தோன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா என்னென்ன கம்யூனிட்டிலாம் எவ்வளோ வயசு வந்து பார்த்தோன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கோட்டா கொடுக்குறாங்க அப்படின்னு. சரி, செவன் பாயிண்ட் கோட்டால போன வருடம் ஓகேங்களா எவ்வளோ சீட்டு வந்து பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக அரசு கல்லூரியில் சீட்டு கிடைச்சிருக்கு, எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க அப்படின்னு பார்ப்போமா. இது அப்ராக்சிமேட்லி தான். மருத்துவ கல்லூரியில எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஏஓ ஏஒய்யூஎஸ்ஹெச் ஓகேங்களா, இந்த ஆயுர்வேத படிப்பு இது வந்து பார்த்தோன்னா எழுநூறு பிளஸ் மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் விழுக்காடுல உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பயனடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அதிகமாக மோஸ்ட்லி நம்ம கிட்ட கேட்ட மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா பிஎம் பிடெக் தான், பொறியியல் கல்லூரி. இது மூலியமா பயனடைஞ்ச மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா பயனடைஞ்சிருக்காங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல சீட் எடுத்திருக்காங்க. அப்புறம் கால்நடை மருத்துவ கல்லூரி பிவிஎஸ் சி அது வந்து பார்த்தோன்னா நாற்பத்தி நான்கு மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா அதுக்கு மேல மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா சீட்டு இதில் எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா பிஎஸ் அக்ரி, எல்லாம் பிடெக் அக்ரி முந்நூறு பிளஸ் மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா பயனடைஞ்சிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா சட்டக்கல்லூரி, சட்டக்கல்லூரி வந்து பார்த்தோன்னா ஒன் டுவெண்ட்டி பிளஸ் மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா பயனடைஞ்சிருக்காங்க. அப்புறம் மீன்வள, அதாவது ஃபிஷர்மேன் படிப்பு வந்து பார்த்தோன்னா டென் பிளஸ் மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா பயனடைஞ்சிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா பதினஞ்சாயிரம் மேற்பட்ட மாணவர்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் உங்களுக்கு கோட்டால உங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டா என்னென்ன காலேஜ் கல்லூரிலாம் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னு பார்த்தா அண்ணா யூனிவர்சிட்டி ஜாயின் பண்ணலாம். அண்ணா யூனிவர்சிட்டி கீழே உதவி பெறும் கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்பிபிஎஸ் நீட் எக்ஸாம் எழுதுறீங்க பார்த்தீங்களா, அதில் பாஸ் பண்ணீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் உங்களுக்கு ஃப்ரீ சீட் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக எல்லாமே ஃப்ரீயாக தான் கிடைக்கும். ஸோ போன வருஷம் என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்னென்னலாம் எவ்வளோ சீட்ஸ் கிடைச்சிருக்கு, அதே போல் ஒரு காலேஜில் எவ்வளோ சீட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கிடைக்கும், அதெல்லாம் நம்ம இதில் பார்ப்போம். ஒரு எக்ஸாம்பிள் ஓகே, போன வருஷம் எவ்வளோ சீட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஓகேங்களா, டிஎன்ஏ கவுன்சிலிங்கில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் ஓகேங்களா. ஓசியில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் சீட்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிருக்கு. பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் சீட்ஸ்க்கு மேலே ஃபில் ஆயிருக்கு. பிசிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு சீட்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிருக்கு. எம்பிசியில் ரெண்டாயிரத்தி இரநூறு சீட்ஸ் மேலே ஃபில் ஆயிருக்கு. எஸ்சியில் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு. எஸ்சிஏல முந்நூற்றி முப்பது சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு. எஸ்டியில் நூற்றி பத்து சீட்ஸ். இவங்க எல்லாருமே செவன் பாயிண்ட் ஃபைவ்ல காலேஜ் எடுத்தவங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃப்ரீ. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு எவ்வளோ சீட்ஸ் இது வரைக்கும் கொஞ்சம் இன்க்ரீஸாக தான் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒரு காலேஜ் ஓகேங்களா, இது எப்படி கிடைக்கும்? ஆனால் ஒரு காலேஜில் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு எத்தனை சீட்ஸ் நான் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா பல மாணவர்கள் கன்ஃபியூஸ்ல இருக்கீங்க. ஸோ ஒரு காலேஜில் வந்து பார்த்தோன்னா ஆயிரம் பிளேஸ்க்கு மேலே இன்டேக் இருக்கு அப்படின்னா அந்த காலேஜில் எழுபத்தஞ்சு சீட்டு வந்து பார்த்தோன்னா அரசாங்கம் ஃபுல்லாக அவங்க வந்து காசு, அதான் வந்து பார்த்தோன்னா காசு பே பண்ணுவாங்க. அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ல உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு ஓகேங்களா, ஓசி பிசி அந்த மாரி பார்த்தோன்னா ஒரு ஒரு கம்யூனிட்டி பேஸ் பண்ணி ஒரு காலேஜில் இப்போ ஒரு இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் ஒரு காலேஜில் வந்து பார்த்தோன்னா செவன் டு எயிட் இருக்கலாம் ஓகேங்களா. இது வந்து பார்த்தோன்னா ஒரு நார்மலான காலேஜ். இது வந்து பார்த்தோன்னா ஒரு டாப் காலேஜ்னா உங்களுக்கு ஆயிரம் பிளேஸ் இன்டேக்லாம் உங்களுக்கு சொன்ன மாதிரி செவன்டி ஃபைவ் பிளேஸ் ஓகேங்களா. இதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்போ ஒரு ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தோன்னா ஏடிஎஸ் எடுக்கிறான் ஒரு மாணவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாணவனுக்கு வந்து பார்த்தோன்னா அவன் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், எம்பிசின்னு வச்சுங்க, அதில் வந்து பார்த்தோன்னா இரண்டு மாணவர்களுக்கு சீட் இருக்குன்னா அவன் அந்த ரெண்டு மாணவர்னா அவன் சேர்றவன் வந்து பார்த்தோன்னா ஒன் எயிட்டி பிளஸ் எடுத்துட்டானா அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் கிடைக்கும். நீங்கள் ஒன் செவன்ட்டி நைன் இருந்தீங்கன்னா ஒன் செ ஒன் எயிட்டி யார் எடுத்துருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தோன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் எடுத்துருவாங்க. ஸோ அப்போது உங்களுடைய கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். கட் ஆஃப் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா தெல்ல தெளிவாக சொல்லிடுறேன், என்ன கோர்ஸ் பிஇ அண்டு பிடெக்கில் என்ன கோர்ஸ் படித்தா வேல்யூ, என்னென்ன கோர்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்குது அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க நெக்ஸ்ட்டுன்னு. ஸோ அந்த வீடியோ போடலாம். Thank you. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கீழே கமெண்ட் வந்து பண்ணுங்கள். Thank you.